திருமண விருந்து நடைபெறும் இடத்தினை அடைந்த குண்டோதரன் அங்கிருந்த சமைத்த அறுசுவை உணவுகளை எல்லாம் ஒரு நொடியில் விழுங்கினான். பின் அங்கிருந்த காய்கறிகள், பழங்கள், கரும்பு, தேங்காய், அரிசி, நவதானியங்கள், சர்க்கரை என கண்ணில் பட்ட எல்லா உணவுப் பொருட்களையும் உண்டான். அப்போதும் அவனின் பசி நோய் தீரவில்லை. இவ்வளவு சாப்பிட்டும் குண்டோதரன் வயிறு ஒட்டி போயே இருந்தது. அவன் வயிற்றில் இருந்த அக்கினி அனைத்து உணவையும் நொடி பொழுதில் பஸ்மமாக்கியது. இன்னும் ஏதாவது உண்ண தாருங்கள் என்று அங்கிருந்த சமையல்காரர்களிடம் கேட்டான். அதனை கேட்ட சமையல்காரர்கள் தடாதகையிடம் குண்டோதரன் உணவுகள் அனைத்தையும் விழுங்கியதையும் இன்னும் உணவு வேண்டும் என்று கேட்டதையும் பற்றி கூறினர். இதனை கேட்ட தடாதகை சுந்தரேசரிடம் சென்று தயங்கியபடியே எப்படி தொடங்குவது என்று தயங்கி நின்றாள். இறைவன் ஒன்றும் தெரியாதவர் போல தடாதகையிடம், குண்டோதரன் சாப்பிட்டு முடித்து விட்டானா? மற்ற பூதங்களுக்கு ஆள் அனுப்பியிருக்கிறேன், இதோ வந்து விடுவார்கள், சற்று பொறுத்துக்கொள் என்றார் இறைவன். இதனை கேட்ட தடாதகை, ஐயனே, நான் என்னுடைய செல்வத்தால் உலகத்தினர் அனைவருக்கும் உணவளிக்க முடியும் என்று கர்வம் கொண்டிருந்தேன். ஆனால் தாங்கள் ஒரு பிடி உணவு சாப்பிட சென்ற குண்டோதரனின் பசியை என்னால் போக்க இயலவில்லை, என்னை மன்னியுங்கள் என்று கூறி சிவபெருமானே சரணடைந்தாள். சிவபெருமான் இந்த திருவிளையாடலை செய்து இதன் மூலம் உலகிற்கு அளித்த நன்மை, இறைவியே ஆனாலும் தன் செல்வத்தை எண்ணி கர்வம் கொள்ளக்கூடாது, கர்வம் கொண்டால் உள்ளதும் அழிந்து போகும் என்ற கருத்தை அனைவருக்கும் அறிந்து கொண்டு யாரும் கர்வம் கொள்ளக்கூடாது என்பதை இந்த திருவிளையாடல் மூலம் அனைவருக்கும் உணர்த்தினார்.